கயந்து விடு, மானத்தை உடலில் கலந்து விடு, இருக்கின்ற வரையில் வாழ்ந்து விடு, இரண்டினில் ஒன்று பா.
ஹலோ மக்களே, இந்த வாரம் நம்ம ஜீ தமிழில் சரிகமபால இன்றைக்கி நம்ம பாட வேண்டிய திவினேஷோடைய பாடல் நீங்கள் கேட்டிருப்பீங்க. கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். திவினேஷ் சூப்பராக பாடியிருந்தார். நம்ம சீனியர்ஸ் அண்ட் ஜட்ஜஸும் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா ஜட்ஜஸுமே சூப்பராக பாடுற திவினேஷ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you for videos. லாஸ்ட்டாக இன்னும் பாடல் வரும் பாருங்கள். திவினேஷ் குட்டி ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். லாஸ்ட் வீடியோ திவினேஷ் குட்டி என்ன பாடினாருன்னு ஃபுல் வீடியோ வரும். Thank you for videos.
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே.